இளம் எழுத்தாளர்கள் இந்த அந்த மாற்றத்துக்கு ஏற்றவாறு எதிர்கொ அவர்கள் எதிர்கொண்டு அதை அதை நிறைய இப்போ அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் நான் படிக்கிற போதெல்லாம், நாங்கள் பள்ளிக்கூடத்தில் காலேஜில் படிக்கிற போதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான், அல்லது ரஷ்யா டால்ஸ்டாய், டாஸ்டோவ்ஸ்கி இந்த மாதிரியான இதெல்லாம். இப்போ அப்படி இல்லை. இப்பெல்லாம் நிற்கக்கூடிய இளம் எழுத்தாளர்கள் they are exposed to so many things from the Latin American writing. அது அதாவது உலகம் சிரித்து விட்டது, பூகோளம் வென்று விட்டது, மனிதன் தோற்று விட்டான் அந்த மாதிரி சொல்ற மாதிரி இப்போது அவங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர் இருக்கு. எக்ஸ்போஷர் இருக்கிற காலத்துல நிறைய படிப்பு இருக்கு. படிப்புக்கு அதை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாடு மொழி கலாச்சார பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அம அம எழுதுகிறார்கள். வரவேற்கத்தக்க விஷயம். ஆகவே இலக்கியம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது நான் அந்த மாதிரி இதில் இந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனை இல்லை. மாற்றம் இப்படித்தான் இருக்க முடியும். நான் இருந்து வேற மாதிரி இருந்திருக்கலாம், எனக்கு முந்தைய எழுத்தாளர் இருக்காங்க. ஆனால் அடிப்படையில மாற்றமே எதுவுமே இல்லை. அடிப்படையில எந்த மாற்றமும் இருக்க இயலாது. அடுத்த கேள்வி.
வணக்கம் ஐயா. நீங்க வார்சாலையும் கொஞ்ச நாள் இருந்திருக்கீங்க, டெல்லியில பல காலம் வாழ்ந்திருக்கீங்க, இப்ப chennai யில வாழ்ந்துட்டு வர்றீங்க. எல்லா நாடுகள்லையும் நீங்க பெண்களை பார்த்துருப்பீங்க, உள்வாங்கி இருப்பீங்க. அங்க இருக்க பெண்கள், டெல்லியில இருக்க பெண்கள், இங்க இருக்க பெண்கள், அவங்களுக்குள்ள ஏதாவது வேறுபாடு நீங்க உணர்ந்தீங்களா? அகமடமாவும் சரி, புற செயல்பாடுகள்லையும் அவங்களுக்குள்ள ஏதாவது வித்தியாசம் இருந்தா நீங்க அதை எனக்கு சொல்ல முடியுமா? காவேரி ஹவுஸ் ஒய்ஃப் தான். இலக்கியம் என்னுடைய பொழுதுபோக்குன்னு சொல்ல முடியாது, என்னுடைய வாழ்க்கையே இலக்கியம்தான்.
I am Doctor Geeta Subramanian. I am retired professor H O D Cardiology Department, Madras Medical College, Government General Hospital. நான் ஒரு சிறிய அளவில் ஒரு எழுத்தாளர் அனில் மாதிரி, ஆனா உங்களை மாதிரி ஞானி மாதிரிலாம் பெரிய ஞானமோ அறிவோ கிடையாது. ஆனா சார், உங்கள்கிட்ட என்ன ஒரு இதுன்னா, நீங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே வரீங்க அப்படிங்கிறது உங்க மனசுலயும் ஒரு பாரதியார் மாதிரி புதுமை இருக்கு. அதை பார்த்து நாங்க வியக்கிறோம் ஐயா.
பெண்கள் இப்போ அங்க இருக்கிற பெண்களுக்கும் இங்க இருக்கிற பெண்களுக்கும் வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே மாதிரி இருக்க அவருடைய கண்ணோட்டத்திலே அவருடைய மனோபாவத்திலே என்ன வேறுபாடு இருக்கலாம் நினைக்கிறேன். ஆனால் இப்போது நான் ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் என்னுடைய இருபத்தி ரெண்டு வயசுல நான் டெல்லிக்கு போயிட்டேன். இருபத்தி ரெண்டு வயசுல டெல்லியில இருந்து ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தெட்டு வரையிலும் டெல்லியில் தான் நான் இருந்தேன். ஸோ எனக்கு இந்த தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு வயசு நான் இங்கே கும்பகோணத்தில் படித்தேன், பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தேன், தேசிய கல்லூரியில் ஒரு மூன்று ஆண்டுகள் வேலை செய்தேன். பிறகு நான் டெல்லிக்கு போயாச்சு. அங்கே பெண்கள், நான் அங்கே இருக்கக்கூடிய பெண்களையும் பார்த்து வருகிறேன். தமிழ்நாட்டிலே எப்போதும் நான் தமிழ்நாட்டில் விடுமுறைக்கு தான் வருவேன். நான் இந்த சம்மர் வெக்கேஷன் போது தான் வருவேன். சம்மர் வெக்கேஷன் வரும்போது மயிலாப்பூரில் சல்வார் கமீஸ் போட்ட பெண்ணை யாருமே பார்த்ததில்லை. நான் ஐம்பத்தஞ்சு அறுபது எழுபது வரலும் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ உடையை முதல்ல உடையை பொறுத்த வரலும் உடையை பொறுத்தவரை ஏன்னா அது அப்புறம் தான் எழுபதுக்கு அப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் சைக்கிள் விடுற பெண்களை பார்த்ததில்லை. இதை இதெல்லாம் டெல்லியிலே பார்த்துருக்கேன். எல்லாம் டெல்லியில சல்வார் கமீஸ் அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க புடவை கட்டினா தான் அது வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து நிறைய இந்த டெல்லியில் உள்ள அவர்களுடைய எக்ஸ்போஷர் வேற மாதிரி. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிறகு இப்போது நிச்சயமாக தமிழ்நாட்டு பெண்கள் தமிழ்நாட்டு பெண்கள் இந்த இப்போ முன்ன இருந்த பெண்களை விட அவங்களுடைய உரிமைகளை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி அவர்களுக்கு ஒரு கடந்த ஒரு இருபது வருஷங்களாக ஏற்பட்டிருக்கிறது பற்றி எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆண்களுக்கு அதே மாதிரி அதை எதிர்கொண்டு இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. என்னால அவங்களுடைய விழிப்புணர்ச்சியை அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆணுக்கு அவ்வளவு அவனுக்கு ஒரு தைரியம் இருக்கா அல்லது அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கா என்று என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த இதை நான் இப்போ கவனிக்கிறேன். அதுவும் குறிப்பாக கிராம பக்கங்களை நான் அதிகமாக போனதில்லை இங்கே. அதனால் கிராம பக்கங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் நகர்ப்புற பெண்களை பற்றி தான் என்னால் பார்க்கும்போது நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டுகிறது. பெண்களுடைய விழிப்புணர்வு வரவேற்கத்தக்க வேண்டியது. அந்த காலத்தில் பாரதியே அது பாரதியை தான் தொடர்ந்து இருக்கு. அவர் முத முதல்ல இதில் கட்டு கடையத்தில் நினைக்கிறேன், தன்னுடைய மனைவியின் கையை பிடிச்சிட்டு போகிறாங்க, கையை பிடிச்சிட்டு வாக்கு பண்ணுவாங்க. அப்போ எப்படி புத்துப்புணர்ச்சி இருக்கும் என்று நீங்கள் எதிர்பாருங்க. அந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசி பாரதி.
வணக்கம் ஐயா, சரவணன் என்னுடைய பெயர், மாணவர், கல்லூரி மாணவர். வணக்கம் ஐயா. தங்களை வந்து குருதி புனல் அப்படிங்கிற ஒரு நாவலின் மூலமாக எனக்கு வந்து தெரியும். கமல்ஹாசன் அவருடைய ஒரு ஃபேவரட் படம் கூட எனக்கு அது. ஞானி ஐயா அவர்கள் வந்து ஓப்பகவிகள் மூலமாக தெரியும் எனக்கு. ஐயா, இப்போ வந்து எனக்கு வந்து எழுத்தாளர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு எனக்கு. எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னால் வந்து ஒரு அஞ்சு பக்கத்துக்கு மேலே தொடர்ந்து எழுத முடியல. அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, சிந்தனை வந்து வேற இடத்துக்கு போயிடுது, வேற இதெல்லாம் போயிடுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு இரநூறு பக்கம் முந்நூறு பக்கம் அந்த மாதிரிலாம் எழுதுறீங்க. எப்படி அந்த சிந்தனையை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? அந்த கருத்துக்கள் எப்படி ஒரு கோர்வையாக கொண்டு வர்றீங்க? அது கொஞ்சம் சொன்னால் நல்லா பார்க்குறேன்.
நான் இப்போ எதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் தெரியுமா? இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்லாம் ஆயிரம் பக்கம் எழுதுறாங்க. இந்த தடவை சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற சு வெங்கடேசன் நாவல் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு பக்கம். அவரை எஸ் ராமகிருஷ்ணன் இவங்க எல்லாம் தேவெல்லாம் எழுநூறு எழுநூறு பக்கங்கள் எழுதுறாங்க. ஸோ இது உங்க ஐந்து அதை பார்த்தா எங்க அவங்களால எப்படி எழுத முடியுது என்று அது அதான் நீங்கள் அவங்கள தான் முன்னோடியாக வச்சுக்கணும். இதெல்லாம் ஏனென்றால் நான் எழுதுகிற காலத்தில் ஒரு நாங்கள் பெரும்பாலும் பத்திரிகையை நம்பி தான் எழுதினோம். இப்போது பத்திரிகைகளே எந்த நாவலும் வரதில்லை, நல்ல நாவல் எதுவும் வரதில்லை. அந்த காலத்தில் நாங்கள் எழுதுகிற போது பத்திரிகைகளில் ப பக்க கட்டுப்பாடு உண்டு. அதை அதனால அந்த பக்க கட்டுப்பாடு கல்கி மாதிரி ஆசிரியர் இருந்தால் எவ்வளோ வருஷங்களாக எழுதிக்கலாம். ஆனால் இது ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே எழுதக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஸோ அதனால அதுக்குள்ளே என்னத்தை சொல்ல இந்த ஒரு அதில் இதை சொல்லுவாங்க, ஆண்டன் செக்காவ் ரொம்ப பிரமாதமான சிறுகதை ஆசிரியர், நாடக ஆசிரியர். ஆனால் ரொம்ப குறைச்சி தான் எழுதுவார். ஏன் அப்படி அவர் குறைச்சி எழுதினாருங்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை, செக்காவ் இந்த காலத்தில் ரஷ்யாவில் பேப்பர் ஷார்ட்டேஜ் தான். அதனால தான் ரஷ்யா அதனால அவருக்கு அந்த பேப்பர் ஷார்ட்டேஜ் இப்போ இது ட்வீட் மாதிரி அதை எப்படி நூற்றி நாற்பது வார்த்தைக்கு மேலே எழுதக்கூடாதுங்கிற மாதிரியோ அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கும்போது ப்ராப்ளி குறைச்சி எழுதுவது அனுகூலமாகவும் இருக்கலாம், நல்ல எழுத்தாகவும் அமையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு உண்டு. அப்போ நீங்கள் அஞ்சு பக்கத்தை இதை பற்றி கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் ஐம்பது பக்கம் எழுத வாழ்த்துகிறேன்.
என் பெயர் சிவகுமார். நான் இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் ஆஃபீஸராக பணிபுரிந்து ரிட்டையர் ஆனவன். வீட்டில் கூப்பிட்ற பேர் சிவாஜி. அதனால் நான் வந்து பத்திரிகையில் சின்ன சின்ன துணுக்குகள் எல்லாம் எழுதுவேன். ஜோக்ஸ் போடுறது, துணுக்கு போடுறது, அப்புறம் வந்து டெப்த் டெஃபினிஷன்ஸு, அந்த ஹியூமரஸ் ப்ராவர்ப்ஸ், அது மாதிரிலாம் எழுதி நிறையா பண்ணி அதில் வந்து ஐஓசி சிவாஜி அப்படிங்கிற ஒரு புனைப்பெயரில் எழுதியிருக்கேன். எனக்கு வந்து இதில் இப்போ வந்து கீவாஜா வந்து ஸ்லேடையில் இருந்திருக்காரு, ஸ்லேடை எழுதுவார் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெளிநாட்டு எழுத்தாளர்கள்ல மார்க் ட்வெயின், பெர்னாட் ஷா போன்றவர்கள் பிலாசபியும் ஹியூமரையும் கலந்து எழுதுவாங்க. அதில் பெஞ்சமின் கிராம் பெஞ்சமின் பிராங்க்லின் வந்து ப்ராவர்பில் எழுதுவார். ஸோ அதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு சொல்லும்போது, ஒரு ப்ராவர்பு சொல்லும்போது அதில் வந்து ஒரு எதுகை முனையும் இருக்கணும், ஒரு மெசேஜும் இருக்கணும். ஸோ உதாரணத்துக்கு ஆ இல்லை, அது அதான் அது உங்களுடைய அனுபவம். நீங்கள் அது மாதிரி பெரிய எழுத்தாளர்களை அந்த நான் சொல்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு பெர்ட்ரண்ட் ரசல், ஒரு மார்க் ட்வைனு, ஒரு பெஞ்சமின் பிராங்க்லின், அது யாராவது அவங்கள பற்றி பேசவும் முடிய முடிஞ்சுதா? இங்கே கிவாஜாவோட உங்களுக்கு அனுபவம், ஹியூமர் சம்மந்தப்பட்டமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். நண்பர் ஞானி எனக்கு அந்த காலத்தில் முதல்ல ஒரு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு பண்ணியிருக்காரு. என்னோட ஏரியாவில் கே கே நகரில் நான் குடியிருக்கேன். பத்திரிக்கை ஆரம்பிக்கணுமா வேண்டாமான்னு பெரிய புரட்சிகரமாக ஒரு மீட்டிங் நடத்தினார் எல்எல்ஏ பில்டிங்கில். அதில் நான் பங்கேற்றிருக்கேன். வணக்கம்.
சிவாஜியோட எனக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா டெல்லியில் போன இருந்ததுனால பெரும்பான்மையான தமிழ்நாட்டு எழுத்தாளர், அதாவது அந்த என்னுடைய காலத்து எழுத்தாளர்கள், அதான் எனக்கு மூத்த எழுத்தாளர்கள், அதில் சில பேரை தவிர ஜானகிராமன் இவர்களை தவிர கானாசு இவர் இவர்களை தவிர கானாசு வரங்கம் கானாசு எங்கள் வீட்டுக்கு பின்னாலே இருந்தார் அவர். நான் டெல்லியில் இருந்தபோது இங்கே இருந்தவர் அப்புறம் டெல்லிக்கு வந்துட்டார். அவர் டெல்லிக்கு வந்து பல ஆண்டுகள் இருந்தார். அவர் என்னுடைய வீட்டுக்கு பின்னால் இருந்தார். ஸோ ஹியூமர், ஆனால் கதையோடு ஒட்டி இருந்ததுன்னா ஹியூமர் இல்லாமல் எழுத முடியாது. ஆனால் அது ப அந்த எழுதுறது ஹியூமருக்காக கதை இல்லை, கதைக்காக தான் ஹியூமர். ஸோ அது பெரும்பாலான தமிழ்நாட்டில் இப்போ மேடையேற்றப்படுகிற நாடகங்கள்லாம் பார்க்கும்போது ஹியூமருக்காக தான் அது நாடகங்கள் அமைகின்றன. அப்படி இல்லாமல் அது கதையோடு ஒட்டி அமையணும், அது இயல்பாக இருக்கணும். அது ஹியூமரில் கூட ஒரு heightened form of humour is called satire. அந்த அதுவும் இன்னும் அதுக்கு எழுத்துக்கு மெருகு கொடுக்கும்.
நீங்க அவருடைய ஹியூமரை வந்து வந்து உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சோடனே நீங்க பார்த்திருப்பீங்க. புத்தக கண்காட்சியில புத்தகங்களை தான் காட்சியா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் எழுத்தாளரையும் காட்சி பொருளா உட்கார வச்சிருக்காங்கன்னா அவர் தொடங்கினார், தொடங்கும் போதே. அதனால அவருடைய எழுத்துலையும் இதே மாதிரியான ஒரு நகைச்சுவை எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அந்த அந்த காலத்துல என் பேர் ராஜேந்திரன். அதாவது வியாபாரம் தான் பண்றேன். அந்த காலத்துல காந்தி இவர்கள் போன்றவங்கெல்லாம் பத்திரிகை நடத்தி அது மூலமாக தான் விடுதலை இயக்கங்களை முன்னெடுத்து போ கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாக்கி சுவேசமுத்திரன், இந்தியா போன்ற பத்திரிகைகளை பாரதியார் வந்து எந்த பிரச்சனை முக்கியமோ நாட்டுக்கு அந்த நேரத்தில் தேவையான பிரச்சனைகளை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவோ ஊடகங்கள் நம்ம மத்தியில புழங்கிட்டு இருக்கு. ஆனா லஞ்ச ஊழல்ங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னைக்கு அது நாடு வந்து ரொம்ப பின்ன பின்னடைவாகிட்டு இருக்கு. ஆனா அந்த விஷயங்களெல்லாம் முன்னெடுக்க முடியா முடியாத அளவுக்கு பல்வேறு ஊடகங்களும் மக்களை குழப்பிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால வந்து எழுத்தாளர்கள் வந்து எந்த காலத்துல எந்த விஷயம் முக்கியமோ அந்த விஷயத்தை முன்னெடுத்துட்டு போனாக்கி நல்லதா இருக்கும், மக்களை ஒருமுனைப்படுத்த முடியும், ஒரு கூர்மையாக்கி சமூகத்தில் உள்ள கேடுகளுக்கு எதிராக போராட வைக்க முடியும். ஆனா இவங்களே அணி பிரிஞ்சு, அரசியல் அணியா பிரிஞ்சு, ஜாதி ரீதியான அணி பிரிஞ்சு பல்வேறு விஷயங்கள்ல ஜனங்களை பிரிக்கிறதுனால நம்ம வந்து சமூக கேடுகளுக்கு எதிராக ஒருமுகப்பட்டு போராட முடியாத நிலைமை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதுக்காக ஆமா இதுக்காக நீங்க வந்து எழுத்தாளர்கள்ட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோள் வைக்கணும். சமகாலத்துல என்ன முக்கியமான பிரச்சனையோ அந்த பிரச்சனையை முன்வைத்து எழுத்தாளர்களும் மற்றவங்களும் ஊடகங்களும் ஒட்டுமொத்தமாக போராடணும். அப்பதான் வெற்றி காண முடியும், நாடு முன்னேற முடியும்.
இல்ல, பார்த்தசாரதி அவர்களுடைய எழுத்துக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமா சமகால பிரச்சனைகளை தான் பிரதிபலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் அவர் எப்பவுமே எழுதிட்டு வந்திருக்கிறார். அவர் குருதிப்புனல் நாவல் ஆகட்டும், தந்திர பூமி ஆகட்டும், சுதந்திர பூமி ஆகட்டும், எந்த படைப்பா இருந்தாலும் அந்த காலகட்டத்துடைய அரசியலை பிரதிபலிக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் எழுதியிருக்கிறாரு. எழுத்துக்கு வெளியிலையும் நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு சமூக பிரச்சனைகளை எழுத்தாளர்கள் கூட்டறிக்கையெல்லாம் வெளியிடும் போது அதில் கையெழுத்திடக்கூடிய மிகச்சில எழுத்தாளர்கள் அவர் எப்பவுமே இருந்திருக்கிறார். அண்மையில அண்ணா நூலகத்தை இடம் மாற்றும் போது கூட அது கூடாது, மாற்றக்கூடாதுன்னு கையெழுத்திட்ட எழுத்தாளர்களை ஈப்பாவும் இருக்கிறார். பாத்தீங்கன்னா கலைமாமணி விருது அவருக்கு வழங்கப்பட்ட போது இதை நான் இந்த அரசு கிட்ட இருந்து பெற விரும்பலன்னு சொல்லி அவர் கலைமாமணி விருதை வேண்டாம்னு மறுத்த காலமும் உண்டு. ஆனால் ஒரு எழுத்தாளராகவும் அவர் எப்போதுமே செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்னு நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். நீங்க சொன்னது கருத்து, நான் அவர் சார்ந்த அந்த விஷயத்தை சொன்னேன்.
வணக்கம் தீபா அவர்களே, வணக்கம். உங்களுடைய சிறந்த மிகச்சிறந்த ரசிகன் நான். நானும் கூட லேசா க கதை நாவல்கள்லாம் எழுதுவேன். உங்களோட வந்து கீழூர் ஜாகிர் ராஜாங்கிறது என்னுடைய பெயர். நான் வந்து ஆழ்வார்பேட்டையில காலையில அதிகாலையில வாக்கிங் போக வரும்போது அந்த பனி பனிகுற்ற அந்த நேரத்துல நீங்க நடந்து வர்றதை நான் பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் உங்களை உங்களை பார்த்து பேசாம மானசீகமா உங்களுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு போவேன். என்னுடைய மதிப்பிற்குரிய எழுத்தாளர் நீங்க. கலையை வந்து கலையாக பாவிக்கிற உங்களுடைய இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய அதாவது இந்திய வரலாற்றுல மிக தவறாக சித்தரிக்கப்பட்ட அவுரங்கசீப்பு குறித்த உங்களுடைய மாற்று விஷயம் இருக்குல்ல, நீங்க வச்ச மாற்று விஷயம், உங்க நாடகத்தின் மூலமாக மூலமாக வச்ச மாற்று விஷயம் எனக்கு ரொம்ப கவர்ந்த விஷயம். அதை பத்தி நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட அறிவு சார்ந்த